நீக்காதே, நீக்காதே, அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே, குறைக்காதே, குறைக்காதே, தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.
ஏன் அந்த மோடி இந்த மாதிரி பண்ணணும்? நான் எவ்வளவு பேர் இந்த வேலையை நம்பி நிக்கிறாங்க. இத்தனை வேணாம்னா நாங்க எப்படி வாழ்றது?
எங்களுக்கு இந்த 100 நாள் வேலை வேணுங்க. நாங்கள் பசங்களை நம்பி வாழலை, இந்த 100 நாள் வேலையை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம்.
ஏன் இந்த திட்டத்தை எடுக்கிறோங்க? ஊரக வளர்ச்சி திட்டத்தை பத்தி ஏன் இதை எடுக்க ஒதுக்கப்படணும்?
இந்தியாவின் அரசியல் வரலாறுல ஒரு குடும்பத்திற்கு மாதமானால் 3000 ரூபாயை மொத்தமாய் கொண்டு போய் சேர்க்கிற ஒரே முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவர். அவர் தான் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறார்னா, இவ்வளவு கேடுபாடுகளை உருவாக்கி தந்திருக்கிற இந்த ஒன்றிய அரசாங்கத்தை நம்ம வீதியில வந்து கண்டிக்கிறதோடு மட்டும் இல்லாம என்ன செய்யணும் தெரியுமா? இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்குரிய அந்த பணத்தை அந்த நாளை அதிகரிக்கிறது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாய் நாம் இழந்த உரிமையை மீட்டு தருவதற்கு இந்தியாவின் ஒரே ஒரு தலைவன் தான் இன்றைக்கு வீதிக்கு வந்திருக்கிறார். அவர்தான் திராவிட மாடலின் நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவன். ஆக அந்த பாஜகவிற்கு துணை போகிற பழனிசாமியையும் நாம் கண்டிப்போம்.
மோடி அரசு, இந்த ஒன்றிய அரசு ஒரு மனம் குன்றிய அரசு என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஏழைகளுக்கு கொடுப்பது ஒட்டுமொத்தமாக எவ்வளவு? கடந்த ஆண்டு கணக்கிலே வெறும் 68,000 கோடி. ஆனால் அவர் அருமை நண்பர் இருக்கிறார் அதானிக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடி ரூபாய் கடனை ரத்து செய்திருக்கிறார். அம்பானிக்கு 2.5 லட்சம் கோடி. ஆனால் 12 கோடி பேர் வேலை பார்ப்பதற்கு பிசாத்து 1 லட்சம் கோடி ஒதுக்க இந்த குன்றிய ஒன்றிய அரசுக்கு மனம் வரவில்லை என்றால் எதிர்த்து போரிடுவோம். திராவிட முன்னேற்ற கழகமும் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் இந்திய தேசிய காங்கிரசும் இந்த போராட்டத்திலே தோளோடு தோள் நின்று போராடி அவர்கள் முயற்சியை முற்றியடிப்போம். அதுவரை உறக்க முழங்குவோம். மோடி அரசே, பாசிச அரசே, தமிழ்நாட்டிலே உனக்கு இடமில்லை. உன்னை ஆதரிக்கிற எட்டப்பன்கள் எடப்பாடிக்கும் இங்கே இடமில்லை.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்த காலத்தில் 100 நாள் வேலை திட்டத்தை நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழிகாட்டுதல் படி உருவாக்கிய திட்டம் இந்த 100 நாள் வேலை திட்டம். அந்த 100 நாள் வேலை திட்டம் மட்டும் இல்லைன்னா அவங்க பொழப்ப தேடி பெங்களூர் போவாங்க, திருப்பூர் போவாங்க, வேற எங்கன்னா கம்பெனிக்கு போகணும். ஆனா நம்முடைய மாநிலத்திற்கு பாத்தீங்கன்னா 60% கொடுத்த அந்த நிதியை இன்னைக்கு 40% குறைச்சி நம்முடைய சகோதரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மத்திய அரசு. குறிப்பா உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் உங்களுக்கு சம்பளம் வரலன்னா நாங்க தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இன்னைக்கு கூட உங்களோட சம்பளம், உங்களோட வேலை இது தொடர்ச்சியா உங்களுக்கு கிடைக்கணும். மத்திய அரசாங்கம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு தான் உங்ககிட்ட நாங்க கூப்பிட்டு வச்சு உங்களுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.